Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். குரு வக்ரகதியில் இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகிறத ஆகிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய தேதி என்னன்னு கேட்டிங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அப்போ இந்த வக்ர நிவர்த்தி பெற்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கறதுக்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் doctor astro K S Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய குரு வக்கர நிவர்த்தி பலன் அப்படின்னு சொல்கிற போது இந்த வக்கரமாகிற தேதி என்னைக்கு, கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
நமஸ்காரம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம். குரோதி வருஷத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னாக்க தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கிறதுலேயே வசந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. குரு ஒவ்வொரு இதுக்கும் ராசிக்கு கடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய முந்நூற்றறுபது நாள் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆங்கில கணக்குப்படி முந்நூற்றறுபத்தஞ்சு நாள், லீப் வருஷம்னா முந்நூற்றறுபத்தஞ்சே கால் நாள். நம்மளுடைய தமிழ் பஞ்சாங்கத்துப்படி முந்நூற்றறுபது நாள். அப்போ சற்றேறக்குறைய ஒம்பது நட்சத்திர பாதத்துக்கும் ஒம்பத்தி நான்கு முப்பத்தாறு வருஷம் முந்நூற்றறுபது நாள். இந்த முந்நூற்றறுபது நாளில் அவர் சற்றேறக்குறைய நாலு மாதம் சற்றேறக்குறைய நூற்றி இருபது நாள் வக்ரத்தில் இருந்துட்டார். வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்றது அல்லது பலம் இழக்கக்கூடிய நாட்கள். இப்போ இந்த பலம் இழந்த நாட்களில் முடிச்சுட்டு திருப்பி குரு தன்னுடைய ரிஷப வீட்டில் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றதான் வக்ர நிவர்த்தி நாள். இந்த வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன தீபலன்கள் இருக்கு அப்படின்றத நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த வக்ர ஆகி நிவர்த்தி அடைகிற நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடமான ரிஷபத்தில் குரு பகவான் இருக்காரு. அங்கேயே அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடையிறது என்ன இடத்துல அடைகிறாரு அப்படின்னாக்க ரோகிணி நட்சத்திரத்துக்கு வராரு. அங்கேயே தொண்ணூறு நாள், அதாவது தொண்ணூறு நாள் இருக்க போறாரு. அடுத்த guru peyarchi அப்படின்றது பதினொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அடுத்த guru peyarchi. அப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த முந்நூற்றி அறுபது நாளில் வக்ரகதி நூற்றி இருபது நாள், வக்ரம் இல்லாமல் ஒரு தொண்ணூறு நாள், இரநூத்தி பத்து நாள், பாக்கி அதில் ஒரு நூற்றி ஐம்பது நாள். அப்போ டோட்டலாக பார்த்தா இரநூத்தி நாற்பது நாள் குரு வக்ரம் இல்லாமல் இருந்தது, நூற்றி இருபது நாள் வக்ரத்தோடு இருக்கிறது. வக்ர பலன்களை நீங்கள் இப்போ இந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருப்பீங்க. வக்ரம் பலம் இழந்தது. இப்போ வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்கள் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவானும், மூணாவது இடமான மிதுனத்தில் செவ்வாய் பகவானும், ஆறாம் இடமான கன்னியில ketu பகவானும், இதை தவிர பெயர் அன்னைக்கு சூரிய பகவான் மகர சங்கிரமணத்தில் மகரத்திலையும், புத பகவானும் சனி பகவானும் கும்பத்திலையும், sukkiran உம் ராகுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீனத்திலையும் இருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாரு. குருவோடைய வீட்டில் sukkiran உம் sukkiran ஓட வீட்டிலேயே குருவும். அப்ப இதுக்கு என்ன பலன் அப்படின்னாக்க, அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல ஆட்சி பெற்றதற்கு சமானம். அப்ப தனக்காரனான குரு, க கலத்திரக்காரனான sukkiran அந்தந்த வீட்டில் ஆட்சி பெற்று பலம் பெற்று இருக்கிறாங்க. இந்த வக்ர நிவர்த்தி முடிஞ்ச விட்டு திருமண தடைகள், கடந்த காலகட்டங்களில் குரு வக்ரமாக இருந்ததுனால திருமண தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டுட்டு இருந்த அத்தனை பேருக்குமே திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள். சரி, இதை தவிர இந்த குரு நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் நாம செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் என்னென்ன? எல்லா ராசிக்காரங்களுமே இந்த சொல்லக்கூடிய எளிய பரிகாரங்களை செய்யலாமா? செய்யலாம். அது என்னென்ன எளிய பரிகாரம் அப்படின்றத doctor astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம்னு பார்த்தேன்னா இப்போ ஒரு தொண்ணூறு நாள் இருக்கார். அதாவது குரு ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு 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 வருஷம் இருக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே அஞ்சாம் இடம் குருவிலிருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் இருந்து அவர் எட்டாம் இடம் ஏழாம் இடத்தை தாண்டி வரக்கூடிய காலகட்டத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஒன்பதாம் இடம் வரக்கூடிய இடத்துல சூரியன் வரக்கூடிய இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ பார்த்தாலேயானால் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார், பெரிய விசேஷம். அதை தவிர sukkiran ஓட பரிவர்த்தனை யோகமும் இருக்குது. இதனால் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது. இந்த காலகட்டத்தில் சில ராசிக்காரர்களுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறது ரொம்பவும் நல்லது. குரு காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற குரு காயத்ரி மந்திரமும், அதை தவிர இன்னொரு காயத்ரி மந்திரம் இருக்குது குருவுக்கு, அது ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக, அதாவது சூரியனை கண்ட பனி போல விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தேனால் இந்த சின்ன ஸ்லோகம்னு சொல்லக்கூடிய குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தையும் மூணு தரம் ஒரு நாளைக்கு சொல்லிட்டு வர்றதன் மூலியமாகவும், அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான் இல்லைன்னா தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு மூணு விளக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை போடுறதன் மூலியமாகவும், மஞ்ச வஸ்திரங்கள் தானம் கொடுக்கறதும் மஞ்ச கலர் பழங்கள் தானம் கொடுக்கறதன் மூலியமாகவும் நிச்சயமாக இந்த குருவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குருவினால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் நிச்சயமாக இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு விலகும். இதை தவிர பார்த்தேனால் ஒரு ஒரு குரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது எந்த ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தானங்கள் தர்மங்கள் கொடுக்கறதும், கல்விக்கு கூட கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணுறதும், நெய் வந்து தானம் கொடுக்கறதும் ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொண்டு வந்து தரும். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக குருவினுடைய வக்ர நிவர்த்தி என்ன ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத ஒன்றொன்னா பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் sukkiran. இந்த குரு வக்ர நிவர்த்தியில பார்த்தேன்னா பெரிய ஏற்றம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று போறார். ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று போறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க, போட்டித் தேர்வில் எழுதுறவங்க, எந்த ஒரு விஷயத்திலும் கடன், புதிய கடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், இது எல்லாத்திலேயுமே அவளுக்கு பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல குரு இருக்காரே சார், குரு எட்டாம் இடத்துல போய் இருக்கிறது எந்த அளவு சார் விசேஷமாக இருக்கும்? அவர் வக்கரகதி நிவர்த்தி ஆயிட்டார்னா எந்த அளவு இருக்கும்? உங்களுடைய ராசிக்கு மூணு ஆறு அதிபதி, அதாவது இரண்டு ஸ்தானத்தின் மறைவு ஸ்தானத்தின் அதிபதியே இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போகிறதுனால பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. அதுவும் பரிவர்த்தனை யோகம் அடைந்தும் இன்னொரு மறைவு ஸ்தானத்திலே போய் உட்கார்றோம். அதனால் பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு போட்டியில் வெற்றி கிடைக்கும், எடுத்த காரியங்கள் நிறைவேறும். புதிய கடன் பார்த்து கொண்டிருந்தீர்களேயானால் கண்டிப்பாக புதிய கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக வந்து அவங்களுக்கு, அதாவது சின்ன திரை பெரிய திரை இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக புதுசாக அக்ரிமெண்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. புதிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் போயிருக்கார். குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு ரெண்டு நாலு இந்த மூன்று இடத்தையும் பார்க்குறார். இந்த காலகட்டத்தில் பெரிய ஏற்றங்கள் உங்களுக்கு வரப்போகிறது. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் வரும். வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், அதன் மூலியமாக அதீதமான பண வரவுகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்கள் யோகிகள் பீடம் இதெல்லாம் போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக அமையும். சொந்த கிராமத்துக்கு போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது. ஏன்னா தனஸ்தான தனக்காரகனே தனஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தீங்கன்னா எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா ராசிநாதன் உச்சம் பெற்று போறார். அதனால எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு அதை சுபப்படுத்தியும், எட்டாம் இடத்திலிருந்து அவர் வந்து அவருடைய பார்வையான அஞ்சு ஏழு ஒம்பது பார்வைகள் எந்த விதமான ஏற்றம் இருக்கும். ஒருவேளை வெளிநாட்டில் போய் வாழக்கூடிய தகுதியையும் வெளிநாட்டினுடைய சிட்டிசன்ஷிப் வாங்கக்கூடியதும் பர்மனன்ட் ரெசிடென்ட்ஷிப்பு கிரீன் கார்டு இந்த மாதிரி அமெரிக்காவில் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதா அப்படின்றத பற்றி டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்கலாம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு தனக்காரகனான குரு மறையிறது அவ்வளோ சிறப்பாக அப்படின்னாக்க அவ்வளோ சிறப்பு இல்லை. ஆனாலும் துலா ராசிக்கு பொறுத்தளவுக்கு அசுரகுருவோட வீட்டில் தேவகுரு இருக்கார். சரி, ஒன்று. அடுத்தது அவரும் பார்த்தோம்னாக்க பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாரு. அப்போ இந்த பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால எட்டில் குரு இருந்தாலும் ஆறில் sukkiran இருந்தாலும் மூணு ஆறுக்குடைய மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதும் மிக மிக சிறப்பாக அப்படின்னா மிக மிக சிறப்பு. இந்த பொறுத்தளவுக்கு ராசிக்கு மூணாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு முயற்சி ஸ்தானம். நீங்கள் செய்கிற அத்தனை முயற்சிகளும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை பொறுத்தளவுக்கு ஆறாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், விஜயஸ்தானம். அதை பொறுத்தளவுக்கு ரணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு பேர். அப்போ இந்த ரணரோகங்கள் அத்தனையும் துளாராசிக்காரங்களுக்கு இருந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி மூலியமாக விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடத்துல கடந்த காலகட்டங்களில் வக்ரத்தில் இருந்த குருவானவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார். மூணு ஆறு கூடையவர் எட்டில் போகும்பொழுது படிப்பு சம்பந்தமாக உத்தியோகம் தொடர்புடைய தொடர்புடையாக மறைந்து வாழக்கூடிய வாழ்க்கை. மறைந்து வாழ்க்கைன்னா திருடிட்டு மறைந்து வாழ கிடையாது. வேலை கிடைக்கிறதுனால பெற்றோர்களை விட்டு பிரிந்து, உற்றார் உறவினரை விட்டு பிரிந்து, மனைவி குழந்தைகளை விட்டு பிரிந்து உத்தியோக நிமித்தமாக பண நிமித்தமாக போகக்கூடியது நம்ம மறைந்து வாழக்கூடிய வாழ்க்கை. அப்படியேற்பட்ட வாழ்க்கை இந்த துளாராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தியின் மூலியமாக க வரக்கூடிய தொண்ணூறு நாட்களும் அமோகமாக இருக்குமா? அமோகமாக இருக்கும். ராசிநாதனான sukkiran ஆறாம் இடத்துல உச்சம் பெறார், பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்கிறார். இந்த sukkiran அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் ப்ரோக்ராமராக இருக்காங்க பார்த்தீங்களா, அதி புத்திசாலிகளாக ப்ரோக்ராம் அமைக்கக்கூடியவராக இருப்பாங்க, ஆப்ஸ் கண்டுபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி என்று தொடங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே இந்த வக்ர நிவர்த்தி மூலியமாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமுமான துளாராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் அர்த்தாசிரம சனி நடந்துகிட்டு இருந்துச்சு. அது வாட்டி படைச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் அஷ்டா அர்த்தாசிரம சனி இருந்துச்சு. சனியை விட்டு இப்போ விலகி ஆயாச்சு. அப்போ இனி தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது, வச்சதெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ குருவுடைய பார்வை அப்படின்ற பொறுத்தளவுக்கு சதசப்தம பார்வை அப்படின்றது ரெண்டாம் இடத்தை படுது. ரெண்டாம் இடத்தை படும்போது அந்த ரெண்டாம் இடத்துக்கு உண்டானவர் செவ்வாய். செவ்வாயை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாக்க, நிலத்துக்கு அதிபதி, வாக்குக்கு அதிபதி, தனத்துக்கு அதிபதி. அப்போ தனம் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக வண்டி, வாகனம், வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக ஒன்று கொடுத்தனத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க அத்தனை துளாராசிக்காரங்களுக்கும் சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியல, கடனில் மூழ்கிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் தனக்காரகன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சி அந்த தனஸ்தானத்தை பார்க்கறதுனால மறைமுகமான வருமானம். அது என்ன சாமி மறைமுகமான வருமானம்? லாட்ரி, ரேஸு, ஸ்பெக்குலேஷன்ஸு, அதே போல் அந்நிய நாட்டிலேருந்து வரக்கூடிய டாலர், திர்காம், இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வக்ர நிவர்த்தி மூலியமாக தொண்ணூறு நாளும் கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போதா கொட்ட போகுது. அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க துளாராசி என்பவர்களுக்கு வக்ர நிவர்த்தி மூலியமாக யோகமான காலகட்டம்னு சொல்லலாமா? யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். சரி, ஒரு சில துளாராசி என்பவர்களுக்கு பொறுத்தளவுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் கிடைக்க வேண்டிய பலன்கள் இந்த தொண்ணூறு நாளும் கிடைக்காம போகும். ஆனால் நம்ம அதை அப்படியே விட முடியுமா? முடியாது. எல்லாமேக்குமே ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பரிகாரம் உண்டு. நம்ம ஜுரம் அப்படின்னு போனோம்னாக்க டாக்டர்கிட்ட போகிறதுக்கு ஜுரத்துக்கு உண்டான மாத்திரையை கொடுப்பார். அதன் மூலியமாக ஜுரம் குறையும். அதற்கு பிறகு அந்த ஒரு வாரத்தில் பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த எந்த கடவுளை சரணாகதி அடைஞ்சால் நம்ம அந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்ச்மநாதனால் கிடைக்கக்கூடிய பலன்களின் தடைகளை தகர்க்க முடியும். எந்த கோயிலில் எந்த தெய்வத்தை வணங்கணும், என்னென்ன பொருட்களை தானம் பண்ணணும், அப்போ தான தானத்தின் மூலியமாக கிடைக்கக்கூடிய கெடுபலன்களுடைய தன்மையை குறைச்சி அதை நற்பலன்களாக மாற்ற முடியும் அப்படின்றத நம்ம ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போது இந்த குரு வந்து கோதண்ட ராகுவாக இருக்கார், ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து மிகப்பெரிய வலிமையை கொடுக்கக்கூடியவர். அப்போ கோதண்ட ராகுவாக இருக்கார். இது காலம் வரைக்கும் வக்கரத்தில் இருந்த குரு இப்போ வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அதனாலையும் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிற ketu இருக்கிற காரணத்தினாலையும் அவங்களுக்கு இப்போ வந்து நல்ல ஒரு ஒரு அறிவு ஆற்றல் திறமைகள்லாம் கூடி புதிய புதிய முயற்சிகள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஏன்னா ஆறாம் இடத்துல கோதண்ட ராகுவாக இருந்து பன்னிரெண்டாம் இடத்துல ketu, பன்னிரெண்டாம் இடத்துல ketu இருந்தால் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்போது அதெல்லாம் சிறப்பான அம்சமாக இப்போ இருக்குது. சரி, இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனங்களோ சரியில்லாமல் இருக்கும் பட்சத்தில் இந்த குருவனுடைய வக்கர நிவர்த்தியினால நீங்கள் வந்து போக வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இங்கே சென்னைக்கு பக்கத்தில் தக்கோலம்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அங்கே வந்து சலகண்டேஸ்வரர் அப்படின்னு ஒரு பெருமாள் இருக்கார். அவரை போய் வழிபட்டுட்டு வர்றது நல்லது. அதுலேயும் வியாழக்கிழமைகளில் போய் வழிபடுறது நல்லது. அர்ச்சனை பண்ணலாம், மூன்று தீபங்கள் ஏற்றி வழிபடலாம். இதெல்லாம் பண்ண பண்ணுறது வந்து சால சிறந்ததாக இருக்கும். அதனால் வரக்கூடிய விளைவுகளிலிருந்து நீங்கள் நன்மைகள் பெற முடியும். மேலும் வந்து குருவுக்கு வந்து தான தர்மங்கள் அப்படின்னு செய்ய செய்கிறது வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சதான செயல். அப்போ தான தர்மங்கள் செய்யக்கூடிய செயல் அப்படின்னு சொன்னால் குரு அப்படின்னு சொன்னாலே என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், அதாவது இந்த வாத்தியார் அப்படின்னு சொல்லுவார் சொல்லுவாங்க. அதுபோல் இந்த அந்தணர்கள் அப்படிங்கிறது குருனா அந்தணர்னு ஒரு இது உண்டு. அப்போ இந்த அந்தணர்களுக்கு போயிட்டு பசு நெய் வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த பசு நெய் வாங்கி கொடுத்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது கூட மிக மிக சிறப்பாக இருக்கும். அதுகளை பண்ணலாம். மேலும் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வஸ்திரதானம். வஸ்திரதானம்ங்கிறது வந்து பெண்களாக இருந்தால் சேலையோ, ஆண்களாக இருந்தால் வேஷ்டி சட்டை துணிமணிகள் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பெரிய தர்மத்துக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த தர்மம் வந்து தலை காக்கும் அப்படிம்பாங்க. தர்மம் வந்து நீங்கள் செய்ததனுடைய பலன் வந்து மூணு தலைமுறைக்கு கூட அது வந்து தலை காக்கும்னு சொல்லுவாங்க. மூணு தலைமுறையை காப்பாற்றி விடும் அப்படின்னு செய்த தர்மங்கள். அப்போ நீங்கள் செய்துட்டு போனீங்கன்னா அது உங்களுடைய சந்ததிகளுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய வலிமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு புஸ் நோட்டு புஸ்தகங்கள் வாங்கி கொடுங்க, பேனா பென்சில் வாங்கி கொடுங்க, படிக்கிறதுக்கு வேண்டிய பொருள்களை வாங்கி கொடுங்க. அது மே அது மாதிரி ஒரு மடாதிபதிகளை போய் பார்த்துட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய தலைமுறையே சிறப்பாக இருக்கும். அப்போது அதை அந்த தான தர்மங்கள் பண்ணுங்க. மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
துலா ராசி நல்ல ஒரு ஏற்றமான காலம். மறைந்த ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருப்பது ஏற்றம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம். போட்டிகளில் வெற்றி, எடுத்த காரியங்களில் ஜெயம், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம்.
புதிதாக கடன் வாங்கக்கூடிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டில் பிஆர் அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ஷிப்பு, வெளிநாட்டில் கிரீன் கார்டு வாங்கக்கூடிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பணவரவு, தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை அமையக்கூடிய காலகட்டம். வேலையின் மூலியமாக ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதன் மூலியமாக பொருள் வரவு அதிகமாக இருக்கும். சுப செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டம். வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த காலகட்டத்தில் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி அமையிறது. தொண்ணூறு விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.